தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. அது எப்படி மற்ற விஷயங்களுக்கு இல்லாத இந்த செலிபிரிட்டிஸோட ஈர்ப்பு இந்த விஷயத்துல மட்டும் அவ்வளோ ஹெவியா இருக்கு? கரூர் இன்சிடென்ட்டை பற்றி தான் சொல்கிறேன். இதை பற்றியும் இந்த வழக்கு சார்ந்த நகர்வுகள் இருக்குல்ல, அதை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24x7.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள், இவங்க தலைமையில தான் தனிநபர் ஆணையத்தை அமைச்சிருக்காங்க சிஎம் அவர்கள். இந்த ஆணையத்தோட வேலை என்ன? என்ன ஆக்சுவலாக நடந்துச்சு, யார் இதுக்கு தப்பு, இந்த ஒரு பேர் அனர்த்தத்துக்கு கவர்மெண்ட் சைடில் it means police department அவங்க எங்கேயாச்சும் கோட்டை விட்டாங்களா, இல்லைன்னா தவெகவினர் பண்ண தவறுகளா? இத்தனை உயிர்கள் போயிருக்குன்னா ஒரு உயிர் போனாலே இது போல ஆணையம் அமைச்சு விசாரிக்கலாம், தப்பே இல்லை. 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் போயிருக்கு, விசாரிக்காம என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவது நாளா இன்னைக்கும் நேரில் போய் விசாரணை பண்ணியிருக்காங்க அருணா ஜெகதீசன் அவர்கள். எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்த இடம் இருக்குல்ல அங்கே, அப்புறம் இந்த மருத்துவமனை அட்மிட் பண்ணாங்களா பல பேரையும் அந்த ஹாஸ்பிட்டலு, அப்புறம் இந்த உயிரிழந்தவங்களோட வீடுகள் இருக்குல்ல அங்கேயே நேரில் போயிருக்காங்க. பல கேள்விகளை கேட்டு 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 வாங்கியிருக்காங்க ஆன்சர்ஸை. விசாரணை அறிக்கை இருக்குல்ல, இதை தாக்கல் பண்ணுறதுக்கு மட்டும் கண்டிப்பாக கால அவகாசம் தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக தேவைப்படுங்க. ஏன்னா ரெண்டாவது நாள் இத்தனை பேரை விசாரிக்கிறாங்க, இவ்வளோ இடங்களுக்கு போகிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாட்கள் விசாரணை சார்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு கால அவகாசம் தேவைப்படும். ஆனால் அது ரொம்ப கால அவகாசமாக இல்லாமல் இருந்தால் சரி. ஏடிஎஸ்பி பிரேமானந்தன் அவர்கள், இவங்க தான் இந்த விவகாரம் சார்ந்து இதுக்கப்புறம் விசாரிக்க போகிற புதிய விசாரணை அதிகாரி நியமனம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி செல்வராஜன் ஒரு ஆஃபீஸருங்க, இவர் தான் விசாரணை அதிகாரியாக அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த விவகாரம் ஹை ப்ரொஃபைல் விவகாரமாக மாறிடுச்சா, ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்குற நிகழ்வாக அமைஞ்சிருச்சா. ஸோ இதோட தீவிரம் கருதி உயர் அதிகாரியை இப்போ அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணை சார்ந்து நமக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஒரு அப்டேட்னா இந்த விஷயம் தான் சொல்லணும், நியமனம் சார்ந்து. அடுத்து நாமக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆரை போட்டிருக்காங்களா. அந்த எஃப்ஐஆர்ல என்னென்ன இருக்கு தெரியுமா? உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு ஆனந்த் இருக்கார்ல, தவெகவோட மாநில பொதுச் செயலாளர், இவர்கிட்டையும் அப்புறம் இந்த மாவட்ட செயலாளர் அவங்களையும் நாங்கள் எச்சரித்தோம் அப்படின்னு யார் சொல்றா? போலீஸ் எச்சரிச்சதா அந்த எஃப்ஐஆர்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பலமுறை எச்சரிச்சும் கூட, அறிவுரை வழங்கியும் கூட தவெக நிர்வாகிகள் அதை கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக கேட்கலன்னு சொல்கிறத டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடாது. அவங்க என்னென்ன ப்ரோட்டோக்கால் அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ண சொல்லி ப்ரெஷரை கொடுக்கணும். அப்படி ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொன்னால் அதையும் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியும், நான் கண்டிஷனை மீறீங்கனாக்கா ரத்து பண்ண முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையாச்சும் பண்ணியிருக்கலாமே, இந்த உயிர்கள் போயிருக்காது. ஏன்னா நாமக்கல்ல தான் முதல்ல போனார், அதுக்கப்புறம் தான் கரூர் கிளம்பி போனார். ஸோ ஆரம்பமே முட்டுக்கட்டை அப்பயே போடப்பட்டிருந்தா இந்த உயிர்கள் போயிருக்காது. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறது, கேஸை ஃபேஸ் பண்ணுறது எல்லாம் கட்சியினர் பார்த்துப்பாங்க, அது எந்த கவலையும் இல்லை. ஆனால் மக்கள் உயிர் போயிருக்குல்ல, இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்து FIR தகவல்களும் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 34 மணி நேரங்கள் கழிச்சு விஜய் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அந்த அனர்த்தம் நடந்துச்சுல கரூரில், அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்குள்ளே போனவர் தான் வெளியவே வரல, இப்போ வந்திருக்காருங்க. அதுவும் இதுக்கான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த கரூரில் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களே, அதான் உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினர், காயம்பட்டவங்க, அவங்கள நேரில் மீட் பண்ண இவர் கோர்ட்டில் அனுமதி கேட்டிருக்காங்க. அது கிடைக்குன்ற பட்சத்தில் இவர் கரூர் கிளம்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் பெருசாகவே இருக்குது. ஏன்னா மற்ற ஒரு அனர்த்தம் சார்ந்து நேரில் போய் நிற்கிற ஆள், இந்த அனர்த்தத்துக்கு பேஸ்மெண்ட்டே தாவேக்கோட பரப்புரை கூட்டம் தான். ஸோ இந்த விஷயத்துக்கு அவர் நேரில் போய் பார்க்காம விட்டாருன்னா தப்பாயிடுங்க. ஆனால் இங்கே இன்னொரு பெரிய பேரியர் இருக்குது. ஏன்னா உங்க கோர்ட்டில் கேட்டிருக்கிறது விஜய் அவர்கள் இது போல சந்திக்க போறாருன்னா அங்கே போலீஸார் கரெக்டாக பாதுகாப்பு கொடுக்கணும் தான் சொல்லி கேட்குறாங்களே. ஸோ விஜய் அவர்கள் இப்போ எங்கேயாச்சும் போறாங்க அப்படின்னா கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக கூடும், பெரிய அளவுக்கு கூட்டம் கூடும். அந்த இடத்துல இன்னொரு அனர்த்தம் நடந்துச்சுன்னா ஏற்கனவே நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதில் இன்னும் எண்ணெயை ஊத்துற மாதிரி ஆகிடும். அது போல அசம்பாவிதம் எதுவும் நடக்காம இருக்கதான் கோர்ட்டில் தவெக தரப்புல இருந்து இந்த அனுமதி வேற கோரியிருக்காங்களா. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், விசிகாவோட எம்எல்ஏ, இவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற சில அலையன்ஸ் இருக்குல்ல, அவங்களும் சரி, அந்த அலையன்ஸ் எங்க தலையா முடியுது பெரிய கட்சி, அவங்களும் சரி, அவங்க மனசுல இருக்கிற விஷயங்களை பிரதிபலிக்கிற மாதிரி சில வார்த்தைகளை பேசியிருக்காரு. அதாவது நெருக்கடிகள், சவால்கள், துயர்கள், இது எல்லாத்தையும் எதிர்கொள்றதான்ப்பா அரசியல். அந்த துணிவு இல்லாத விஜய்க்கு எதுக்கு அரசியல்னு கேட்கிறாரு. துயரம் நடந்ததும் மொத்த கட்சி நிர்வாகிகளும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்றாரு. அரசியல் அரங்குல இது வரைக்கும் நாம காணாத அவலம் இது அப்படின்னு பேசுறாருங்க. இது அரசியல்வாதிகள் மாத்தி மாத்தி பேசுறதுதான். இந்த கட்சி கூட்டணியில இருக்கும்போது அவங்களுக்கு சாதகமா பேசுறது, அப்படியே எதிர்கட்சியை தாவிட்டா இருந்த கட்சி சார்ந்து திட்டி பேசுறது, இது நடக்கிற ஒண்ணுதான். ஆனா இங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காருல, எதுக்கு விஜய்க்கு அரசியல்னு? இந்த கேள்வியை கேட்க யாருக்குமே உரிமை கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு ப்ரொஃபஷன் சார்ந்தெல்லாம் பார்க்க கூடாது. சினிமால இருந்து வந்துட்டாரா இவரெல்லாம் அரசியல் கரெக்டான ஆள் கிடையாது. பத்திரிகையாளராக வந்துட்டாரா இவர் கூட வேணாம்ப்பா. இந்த ஸ்போர்ட்ஸ்ல எதனா இருந்து பெரிய ஆளா வந்தாரா அவரும் வேணாப்பா அப்படின்னு யாரு முடிவு பண்றது? இந்திய நாட்டுல குடிமகனா இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த உரிமை இருக்கு. நினைச்சா அரசியல போட்டி போடலாம், அதுக்கான திராணி இருந்தா. அப்படி இருக்கும்போது இது போல வார்த்தைகள் பயன்படுத்துறதா தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். கரூர் சம்பவ இடத்துக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா? அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அவங்க அங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ட்டு. இது ஒரு விசாரணை குடும்பம் தனியா போகும் போல இருக்குங்க.
அட் the same time 41 பேருக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க அதிமுகவினர். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதான் இந்த அனர்த்தத்தில் சிக்க உயிரிழந்தாங்களே அவங்களோட கவுண்ட் தான் 41ங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துற நிகழ்வும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. பிரதமர் மோடி அவர்கள் இப்போ மத்திய அரசு தரப்புல இருந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம், காயம் அடைஞ்சிருப்பாங்களே அவங்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரணம். ஏற்கனவே தமிழக அரசும் நிவாரணம் சார்ந்து அறிவிச்சிட்டாங்க உயிரிழந்தவங்களுக்கும் காயம்பட்டவங்களுக்கும். இது கூடவே விஜய் அவர்களும் உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி எந்த ஃபிகர்ஸ் வருதோ அதைத்தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இப்போதைக்கு கொடுக்கறதா இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளோ கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் அந்த உயிருக்கு ஈடாகாது. அட்லீஸ்ட் அந்த குடும்பம் இதுக்கப்புறம் வறுமையை போக்கிக்கிறதுக்காச்சும் இந்த பணம் உதவுன்றதை நினைச்சு ஆறுதல் அடைவோம். முதலமைச்சர் அவர்களோடு ராகுல் காந்தி அவர்கள் ஃபோனில் பேசியிருக்காங்க. இந்த இஷ்யூ இருக்குல்ல, இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்குல்ல அரசு சார்பில் இருந்து, அது சார்ந்த ஃபுல்லாக இவர் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. At the same time Vijay அவர்களுக்கும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். ஏற்கனவே டாக் போயிட்டு இருக்குல்ல, அலையன்ஸுக்கு வாய்ப்பு இருக்கோ ஃபியூச்சர்ல அது இதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு மத்தியில் ஒரே டைம்ல 2 பேருக்கும் பேசியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். யுவன் சங்கர் ராஜா இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உயிரிழந்தவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும், அந்த குடும்பங்கள் தாங்க முடியாத இந்த வலி இருக்குல்ல, அதுல இருந்து எப்படியாச்சும் கடந்து வெளியே வரட்டும், நம்மளோட மக்களுக்கு இது ஒரு இருண்ட நாள்னு சொல்லியிருக்காரு. இவர் மட்டும் இல்ல, டி ராஜேந்தர் அவர்கள், என்னோட நெஞ்சு பத பதைக்குது, தமிழ்நாடு பரிதவிக்குது, என்ன கொடுமை இது, கொத்து கொத்தா இத்தனை உயிர்கள் சாயலாமா, கரை புரண்டோடும் கண்ணீர் அஞ்சலிய கரூருக்கு அனுப்புறேன் அப்படின்னு அவருக்கே உண்டான அந்த கவிதை நயம் இருக்குல்ல, அந்த வகையில பதிவிட்டிருக்காரு. இவரை தொடர்ந்து ராஜ்கிரண் அவர்கள், இவர் அவ்வளவு சீக்கிரம் ஒரு விஷயம் சார்ந்து பதிவு போடுற ஆளு பேசுற ஆள் கிடையாது. ஆனா அவர் இதுல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இனியும் இது போல கூட்டத்துக்கு போயிட்டு உயிரை விடாதீங்க அப்படின்றாரு. நம்மளோட வாழ்க்கைய நாம தான் பாத்துக்கணும், இந்த புத்தி எல்லா பாமர மக்களுக்கும் கூட இறைவா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா மக்களுக்கு அந்த கிரேஸ் இருக்கதானாங்க செய்யும். ஒரு பெரிய ஸ்டாரு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நேரில், அதுவும் அரசியலுக்கு வராருன்னு இருக்கப்ப ரொம்ப ஈஸியாக அவங்களை ஆக்சஸ் பண்ணி பார்க்க முடியும்னு நம்புறாங்க. அதுல ஆசையில கூட்டின மக்கள் கூட்டம் தான். ஆனா அவங்க பண்ண தப்பு, குழந்தைங்களா கூட்டு போனாங்க பாத்தீங்களா, அதுதான் பெருந்துயர். இதெல்லாம் தாண்டி இந்த பாமர மக்களுக்கு புத்தி கொடுன்ற மாதிரி தான் இவர் கடவுளை பிரார்த்தனை பண்ற மாதிரி பேசியிருக்காரு. ரவிமோகன் அவர்கள் இவர் என்ன சொல்லியிருக்காரு? கரூர் துயரத்தால நான் ரொம்ப ரொம்ப வருத்தம் அடைஞ்சிட்டேன், இறந்தவங்க குடும்பத்துக்கு இரங்கல், அவங்களுக்கு மன உறுதி கிடைக்க இறைவனை வேண்டுறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பதிவு போட்டிருக்காரு. அண்ட் இவரை தொடர்ந்து லதா ரஜினிகாந்த் அவர்கள், உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த கரூர்ல துயர சம்பவம் அரங்கேறின அடுத்த சில நிமிடங்கள்லேயே ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட இருந்து பதிவு வந்துச்சு வெளியே. ஓகேவா? இந்த சம்பவத்தை கிட்டத்தட்ட கண்டிக்கிற மாதிரி தான் அந்த பதிவு அமைஞ்சிருந்துச்சு. அந்த இறந்தவங்க குடும்பத்துக்கு இரங்கலும் பதிவு பண்ணியிருந்தாப்புல. இப்ப பாத்தீங்கன்னா லதா ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்க, கூட்டம் சேர்ற இடங்கள்ல குழந்தைங்களை தவிர்த்துருங்களாமே அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க. அந்த வீடியோல இன்னும் பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ரொம்ப ரேர் இதெல்லாம், அவங்க இது போல விஷயங்கள் சார்ந்த வீடியோ வெளியிடுறது. அதை நீங்களே பாருங்க.
நேற்று கரூரில் நடந்த விபத்தை நினைத்து இதுவரைக்கும் எனக்கு மனசு பதறிக்கொண்டிருக்கிறது. குழந்தைகள் அன்றாடம் நான் சந்தித்து மகிழும் தெய்வங்கள். இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களை குழந்தைங்களை கூட்டிட்டு போறத பொதுமக்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா எப்படி கூட்டம் இருக்கும், எந்த பக்கம் நகருவாங்க, என்ன பாதுகாப்பு முறைகள் இருக்கு, எதுவும் தெரியாமல் அவர் அந்த குழந்தைகள் நம்மளை நம்பி கூட வந்துருவாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அந்த நெரிசல்லேருந்து அவங்கள வெளியில கொண்டு வருதுன்றது அவ்வளவு சுலபமான விஷயமாக இருக்காது. ஏன்னா அந்த நிமிடம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. அந்த stampede அப்படின்றதே, கூட்ட நெரிசல் அப்படின்றதே எல்லாரையும் மீறி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விபத்து எதுக்கு நடந்தது, எப்படி தவிர்த்திருக்கலாம், எப்படி இதுக்கு பாதுகாப்பு செய்திருக்கலாம் என்றெல்லாம் ஒருத்தருடைய மனசிலும் இப்போ கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பங்கள் தவிக்கும் அந்த துன்பத்திற்கு யாராலையும் ஈடு கொடுக்கவும் முடியாது, பதில் சொல்லவும் முடியாது. ஒரு ஒரு குடும்பத்துல அது தந்தையாவோ பிரதராவோ சிஸ்டராகவோ யாராக இருந்தாலும் அவங்கள நம்மளால ரீப்ளேஸ் பண்ணவோ அவங்கள கொடுக்கறது நம்ம சக்திக்குள்ளே இல்லை. இப்படிப்பட்ட விபத்துக்கள் பொதுமக்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட நாம எல்லாம் நடந்துக்கணும். நாங்க பாரத சேவா அப்படின்ற எங்களுடைய ஸ்தாபனத்தை இதுக்காக தான் உருவாக்கியிருக்கோம். நேற்றுக்கு எங்க ஸ்தாபனத்துல இருந்த வாலண்டியர்ஸ் அந்த இடத்துக்கு போனதுக்கு அவங்களுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. அதை தவிர ஜனங்கள், நம்ம பொதுமக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறது, பார்த்துக்கிறது, ஒரு சமுதாயமா எப்படி நாம ஒன்னா சேர வேண்டும், எதையெல்லாம் மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுனா அதற்கு நாம எவ்வளவு தூரத்துக்கு ஒத்துமையாக இருந்து நாம எப்படி கட்டுப்பாடோட நடந்து கொள்ள வேண்டும், இது எல்லாமே யோசிக்கிற தருணங்கள் வந்தாச்சு. ஜனங்களே, பொதுமக்களே, அன்பான தமிழ் மக்களே, எங்கு எது கூட்டமாக சேரும் நேரம் இருந்தாலும் பாதுகாப்பை மட்டும் விட்டுடாதீங்க. குழந்தைகள், பெண்களால கடைசி நிமிஷத்துல ஓட முடியாது. அந்த நெரிசல் ஏற்படும் பொழுது என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அங்கிருந்து நகர்றது ரொம்ப கடினமான விஷயம். இனிமேலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து, அரசாங்கமும் சரி, பொதுமக்களும் சரி, காவல்துறையும் சரி, இந்த நிகழ்ச்சிகளை நடத்துபவர்களும் சரி, எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து இனி இப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
என் மனசு அந்த நாம் தொலைத்தோமே குழந்தைகள் அவர்களிடம் இருக்கிறது. அவர்கள் என்ன தப்பு செஞ்சாங்க, அவங்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும், இந்த நிகழ்ச்சி பற்றி என்ன தெரியும், என்ன நடக்க போறதுன்னு என்ன தெரியும். அவங்க கூப்பிட்டுட்டு போனால் அந்த சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு அங்கே வந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம மனசு எவ்வளோ பதறுகிறது. அந்த குழந்தைகளுக்காகவும் உயிர் நீத்த அத்தனை பேருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்கள். உயிர் நீத்தவரை நினைத்து நினைத்து நம் மனம் தவிக்கத்தான் முடியும். இனி இப்படி நடக்காமல் பார்த்துக் கொள்வது நம் கடமை. வணக்கம்.
இவ்வளோ ரியாக்ஷன் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு 10% மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சது. இன்னும் ஒட்டு மொத்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியுமே கிட்டத்தட்ட ரியாக்ட் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, மற்ற இஷ்யூஸ் சார்ந்து இந்த அளவுக்கு நடிகர் நடிகைகள்லாம் வாய் திறந்து நான் பார்த்தது இல்லைங்க. பெருசாக சமூக இஷ்யூஸ் சார்ந்தா பெருசாக பேசவே மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு இஷ்யூக்காக எதுக்காக இத்தனை பேர் வரைஞ்சு கட்டி வந்து பேசணும்? எனக்கு அதுதான் புரியாத புதிராக இருக்கு. ஓகே, உயிரிழந்தவங்க குடும்பத்தை கனிமொழி எம்பி அவர்கள் நேரில் போய் சந்திச்சாங்க. சந்திச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அரசு வழங்குற நிவாரணம் இருக்குல்ல, அது சார்ந்த காசோலையை அவங்க கையாலே வழங்கிட்டு வந்தாங்க.
உயிர் போச்சுமா, எங்க மாமனார் உயிர், எங்க மாமியார் தான்மா போயிடுச்சுமா. இது யாரால மீட்டு தர முடியுமா?
ஆக்சுவலாக இன்னும் சோஷியல் மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா சில வீடியோஸும் சில ஃபோட்டோஸும் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்கு, சில ஆடியோஸ் கூட. ஆக்சுவலாக அதை பற்றி ஏன் பேசலன்ற கேள்வி பல பேர் எழுப்புறீங்க. அதுக்கான தெளிவான காரணத்தை சொல்லிடுறேன். இன்னும் உறுதிப்படுத்தப்படலைங்க. அது எல்லாமே உண்மையிலேயே ஃபேக்ட் தானா, பேசுகிற நபர் கரெக்டாக அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அது போல விஷயங்கள்லாம் நம்ம உறுதிப்படுத்தணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக இன்னும் அதை பற்றி பேசலை. பல ஆடியோக்கள் வீடியோக்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா, அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த தியரியை பல பேர் எடுத்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நடந்துச்சு அதுதான் நடந்துச்சுன்னு. பட் வாய் வார்த்தையாக சொல்கிறாங்களே தவிர அதுக்கு பெருசாக எவிடன்ஸ் அவங்களால சப்மிட் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி தவெக சைடுலேருந்து ஓரளவுக்கு நம்புற மாதிரி எவிடன்ஸ் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, அதை தான் நம்ம முந்தைய வீடியோவில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஓகே, விஜயோட வாகனம் இருக்குல்ல, இதை ஒரு கார் ஃபாலோ பண்ணிட்டு வந்ததாகவும் உத்தரப்பிரதேச ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பிளேட்டில் இருந்ததாகவும் இன்னொரு தகவலை சொல்கிறாங்க தவெக சைடில். இதை விசாரணை அதிகாரிகள் தான் உறுதிப்படுத்தணும். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கும்பல் கும்பலாக இந்த கூட்டத்துக்குள்ள சில பேர் புகுந்தாங்க, அவங்கள யார் அனுப்பிச்சா என்னெல்லாம் தெரியலன்னு கிட்டத்தட்ட சினிமா பாணியில் இந்த விஷயத்தையும் அடுக்கிறாங்க. At the same time police வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டையை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே ஏடிஜிபி அவர்கள் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை தாண்டியும் இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் வலுப்பெற்றுக்கிட்டு இருக்கு. இல்லைங்க, தவெக தொண்டர்கள் விஜய் சாரோட அபிமானிகள் சார்ந்து இன்னும் பல பேரும் புதுசு புதுசாக உள்ள வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினாலும் அவங்க தான்ற மாதிரி கை காட்ட ஆரம்பிக்கிறாங்க.
நியூ ட்ரெண்ட் இப்போ என்ன தெரியுமா ஆரம்பிச்சிருக்காங்க சில பேர். அதெல்லாம் என்ன சொல்றனே தெரியல, என்ன ஜென்மங்கள்னு. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பேஸ் பண்ணி ட்ரெண்டாக ட்ரை பண்ணுவாங்களே. நம்ம முகமும் ட்ரெண்ட் ஆகணும், நம்ம தான் எந்த போஸ்ட் போட்டாலும் வீடியோ போட்டாலும் சரியாக ஓட மாட்டுது. அதனால நாம இந்த விஷயத்தை பயன்படுத்தி சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுவோன்னு அந்த ஆபரேஷன் சிந்து டைம்ல சில பைத்தியங்க வேலையை பார்த்துச்சு பார்த்தீங்களா? அதே போல இப்போ இந்த இஷ்யூவை யூஸ் பண்ணி சில லூசுங்க பண்ணுங்க மாதிரி வேலை, அதாவது அழுதுகிட்டே வீடியோ போடுறாங்களாம். நான் ஏதோ முதல்ல ஒரு 4-5 வீடியோ பார்த்தேன். அதுவும் பெரும்பாலும் இந்த சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த பெண்கள், அந்த கேட்டகரியே சொல்கிறேன். பசங்க சில பேர் தான், ஆனால் மேக்ஸிமம் இந்த பக்கம் தான் அதிகமாக பண்ணுறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, கதறி அழுதுகிட்டு கண்ணீரை தொடச்சபடியே ஃபுல்லாக வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. கரூரில் இப்படி நடந்துருச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கடைசியாக முடிக்கிற இடம் ஒரு இடத்துல போய் ப்ளேம் பண்ணுற மாதிரி முடிக்கிறாங்க. ஒன்று டிவிக்கே ப்ளேம் பண்ணுற மாதிரி முடிக்கிறாங்க, இல்லைன்னா கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணுற மாதிரி முடிக்கிறாங்க. எந்த பக்கம் ப்ளேம் பண்ணாலும் இது பார்க்கும் போதே பச்சையாக தெரியுது. ஏன்னா கிரியேட்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் ஒருத்தவங்க பேசுறது எந்த அளவுக்கு உள்ளார்ந்து பேசுறாங்க, நடிச்சிட்டு பேசுறாங்க அப்படின்ட்டு. அது பார்க்கும்போது லிட்டரலாக தெரியுதுங்க. கண்ணில் தண்ணி வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு வார்த்தைகளை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தண்ணி வர வச்சிடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்க வீடுல என்ன கேவலமான ட்ரெண்ட் இது. இதை வச்சு ஃபேம் ஆகி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரே ஒரு வீணா இருக்க முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. விஜய் அவர்களோட சனிக்கிழமை பரப்புரை பயணங்கள் இருக்குல்ல, இதோட நிலைமை இதுக்கப்புறம் என்னவாகும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி வர்ற சனிக்கிழமை சார்ந்து ரத்துன்ற மாதிரி தான் பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஏதாவது விதிகள் வருமா, மாற்றங்கள் வருமா, இல்லைன்னா ஒட்டுமொத்தம் இந்த பிளானை கேன்சல் பண்ணி வேற எதனா புது பிளானை இவங்களோட பார்ட்டி கையில் எடுப்பாங்களா? ஏன்னா நம்ம ஈஸியாக பேசிடலாங்க. இந்த பிளேமை சுமந்துக்கிட்டு இவங்க இதுக்கப்புறம் மக்களை சந்திக்கலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது இந்த கட்சி எப்படி டேக்கிள் பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. இந்த நேரத்தில் மத்திய முன்னாள் நிதியமைச்சர் இருக்கல ப. சிதம்பரம் அவர்கள், அவங்க சில ஐடியாஸை சில சஜஷன்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்களாம். இது போல அனர்த்தங்கள்லாம் இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் ஏற்படாமல் இருக்க இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பரிசீலனை பண்ணுன்ற நம்பிக்கை தனக்கு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. அது என்னென்ன ரெக்கமெண்டேஷன் வெளியே வந்த பிற்பாடு அதை பத்தி தெளிவாக ஒரு வீடியோ உங்களுக்கு போடுற மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.